திருஞானசம்பந்தர் தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி. காடுடைய சுடலை பொடி பூசியென் உள்ளம் கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசியென் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனைநாட் பணிந்து ஏத்த அருள் செய்த. ஏடுடைய மலரான் முனைநாட் பணிந்து ஏத்த அருள் செய்த. பீடுடைய பிரமா புறமேவிய பெம்மானிவனன்றே. பீடுடைய பிரமா புறமேவிய பெம்மானிவனன்றே. முற்றலாமயில நாகமோடேன முளை கொம்பவை பூண்டு. முற்றலாமயில நாகமோடேனம் முளை கொம்பவை பூண்டு. வற்றலோடு கலனா பலிந்தேந்தென் உள்ளம் கவர் கள்வன். வற்றலோடு கலனா பலிந்தேர்ந்தென உள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டலுடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த. கற்றல் கேட்டலுடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த. பெற்ற மூர்ந்த பிரமா புறமேவிய பெம்மான் இவனன்றே. பெற்ற மூர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை நிலவெண்மதி சூடி நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலவெண்மதி சூடி ஏர் பரந்த வின வெல்வளை சோரையின் உள்ளம் கவர் கள்வன். ஏர் பரந்த வினவெல் வளை சோரையின் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரிதுவென்ன. ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது என்ன. பேர் பரந்த பிரமா புறமேவிய பெம்மான் இவனன்றே. பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ததுமின்றி விலங்கு தலையோட்டில். விண்மகிழ்ந்த மதில் எய்ததுமின்றி விலங்கு தலையோட்டில் உள்மகிழ்ந்து பலி தேறி வந்தென் உள்ளம் கவர் கள்வன். உன்மகிழ்ந்து பலி தேறிய வந்தென் உள்ளம் கவர் கள்வன். மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்தவரை மார்பீர். மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்தவரை மார்பீர். பெண் மகிழ்ந்த பிரமா புறம் மேவிய பெம்மான் இவனன்றே. பெண் மகிழ்ந்த பிரமா புறமேவிய பெம்மான் இவனன்றே. ஒருமை பெண்மையுடை யான் சடையன் விடை ஊரும் இவன் என்ன.
பெண்மையுடையன் சடையன் விடை ஊறும் இவனென்ன அருமையாக உரை செய்யவமர்ந்தென் உள்ளம் கவர் கள்வன். அருமையாக உரை செய்யவமர்ந்தென் உள்ளம் கவர் கள்வன். கருமை பெற்ற கடல் கொல்ல மிதந்ததோர் காலம் இது என்ன. கருமை பெற்ற கடல் கொல்ல மிதந்ததோர் காலம் இதுவென்ன. பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பெருமை பெற்ற பிரமபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. மறை கலந்த ஒலி பாடலோடாடல் ராகி மழுவேந்தி. மறை கலந்த ஒலி பாடலோடு ஆடலராகி மழுவேந்தி. இறை கலந்த வினவில் வலை சோரையின் உள்ளம் கவர் கள்வன். இறை கலந்த வினவில் வலை சோரையின் உள்ளம் கவர் கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதி சிந்த. கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதி சிந்த. பிறை கலந்த பிரமா புறமேவிய பெம்மானிவனன்றே. பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. சடை முயங்கு புனல் அண்ணலன் நெறி வீழி சதி செய்த. சடை முயங்கு புனலன்னல் அனலேறி வீசி சதி செய்த. முடை முயங்கு மரவோடு உழிந்ததெனது உள்ளம் கவர் கள்வன். உடை முயங்குங் குமர ஓடுழி தந்தென உள்ளம் கவர் கள்வன். கடல் முயங்கு கழி சூழ்களிற்காலம் பொன்னன் சிறகன்னம். கடல் முயங்கு கழி சூழ்குளிர்காலம் பொன்னஞ்சிறகன்னம். பெடை முயங்கு பிரமா புறமேவிய பெம்மானிவனன்றே. பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த. வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த. உயரிலங்கை அரையன் வலி செற்றின் உள்ளம் கவர் கள்வன். உயரிலங்கை அரையன் வலி செற்று என் உள்ளம் கவர் கள்வன். துயரிலங்கும் உலகிற் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம். துயர் உலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம். பெயரிலங்கு பிரமா புறமேவிய பெம்மானிவனன்றே. பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. தானுதல் செய்திரை காணியமாலோடு தந்தாமரையானும். தானுதல் செய்திரை காணியமாலோடு தந்தாமரையானும். நீனுதல் செய்தொழி அந்நிமிர்ந்தானின் உள்ளம் கவர் கள்வன். நீனுதல் செய்தொழி அந்நிமிர்ந்தானென உள்ளம் கவர் கள்வன். வானுதல் செய்மகளே முதலாகிய வையத்தவரேத்த. வானுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவரேத்தம் பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. புத்தரோடு பொறியில் சமனும் புறம் கூற நெறி நில்லாம். புத்தரோடு பொறியில் சமனும் புறங்கூற நெறி நில்லாம். ஒத்த சொல்ல உலகம் பலிந்தேந்தெனது உள்ளம் கவர் கள்வன். ஒத்த சொல்ல உலகம் பலிந்தேந்தெனது உள்ளம் கவர் கள்வன். மத்தை யானை மருக அவ்வுரி போர்த்ததோ மாயம் இது என்ன. மத்த யானை மருக அவ்வுரி போர்த்ததோ மாயம் இது என்ன. பித்தர் போலும் பிரமபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பித்தர் போலும் பிரமபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய. அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய. பெருநெறிய பிரமா புறமேவிய பெம்மானிவன் தன்னை. பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தனுரை செய்த. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தலெளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம்.